ஆவடி கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்களை பிடிக்க எட்டு தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். விமான நிலையம், ரயில் நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. தேர்தல் பறக்கும் படை சோதனையில் கொள்ளை கும்பல் சாலை மார்க்கமாக வெளியூர் செல்ல முடியாமல் முடங்கி உள்ளனர். வெளிமாநிலம் தப்பு முன்னர் பிடிபடுவார்களா? ஆவடி அடுத்த முத்தா புதுப்பேட்டை எல்லையம்மன் நகரைச் சேர்ந்தவர் முப்பத்தி மூன்று வயது பிரகாஷ். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக வீட்டின் கீழ்த்தளத்தில் கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் நகைக்கடை மற்றும் ரேகா பான்புரோக்கர் என்ற பெயரில் அடகு கடையும் நடத்தி வருகிறார். நேற்று பகல் பனிரெண்டு மணி அளவில் பிரகாஷ் கடையில் தனியாக இருந்துள்ளார். கடும் வெயில் காரணமாக மக்கள் நடமாட்டம் குறைவாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்ட ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று மாருதி ஸ்விஃப்ட் காரில் வந்துள்ளது. காரை ஓட்டி வந்தவர் காரிலேயே இருந்த நிலையில் இரண்டு கை துப்பாக்கிகளுடன் நான்கு பேர் உள்ளே புகுந்து கடையின் ஷட்டரை அடைத்துள்ளனர். தொடர்ந்து சிசிடிவி இணைப்பை துண்டித்து பிரகாஷை தாக்கி அவரது கையை கட்டி போட்டு துப்பாக்கி முனையில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து தப்பிச் சென்றன. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த முத்தா புதுப்பேட்டை போலீசார் தடயவியல் நிபுணர்கள் துல்லியமாக ஆய்வு செய்தனர். மேலும் சிசிடிவி காட்சி வைத்து குற்றவாளிகள் வந்த காரின் எண்ணை கண்டுபிடித்தனர். உடனடியாக எட்டு தனிப்படைகள் அமைத்து அந்த காரை பின்தொடர்ந்து சென்றுள்ளன. கொள்ளை கும்பல் ஹிந்தியில் பேசியுள்ளனர். அதனால் அவர்கள் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. அல்லது திசை திருப்ப ஹிந்தியில் பேசியிருக்கலாம் என்று பல்வேறு கோணங்களில் குற்றவாளிகளை பிடிக்கும் முயற்சியில் போலீசார் இறங்கியுள்ளனர்.
இப்போ அவர் சொல்கிறது நாலு பேர் வந்ததா சொல்கிறாரு, நார்த் இந்தியன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பட் எல்லாமே வெரிஃபை பண்ணணும். இது வந்து இப்போ ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் இருக்குது. வெரிஃபை பண்ணால் தான் தெரியும்.
இப்போ எவ்வளோ மதிப்பீடு கொலை?
இன்னும் அவருக்கு தெரியலை, அதுதான் இப்போ பார்க்குறோம். அவர் வந்து பிளட்ஜு பிளட்ஜ் பண்ண ஜுவல்ஸ்லாம் வச்சுருக்கிறதா சொல்கிறாரு. அது அந்த பில்லை பார்த்தா தான் தெரியும். இப்போ அதை தான் பார்த்துட்ருக்காங்க.
இப்போ எத்தனை டீம்ஸ் போட்டிருக்கீங்க?
இப்போ இது வரைக்கும் நாலு டீம் போட்டிருக்கு. ஒரு வண்டி நம்பர் கிடச்சிருக்கு, அதை ஃபாலோ பண்ணுறோம்.
வந்தவங்க வட இந்தியா சொல்ல வட இந்தியா.
அவர் சொல்கிறது ஹிந்தி பேசுனாங்கண்ணே, பட் அதனாலேயே அது நார்த் இந்தியான்னு சொல்ல முடியாது. அதனால் வந்தவங்க க அந்த டைவெர்ட் பண்ணுறதுக்கு கூட வேறு பாஷையில் பேசியிருக்கலாம். ஸோ இதெல்லாமே இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வரும்.
இப்போ தேர்தல் விதிமுறைலாம் இருக்குது. இப்போ இப்போ கட்சி ஈஸியாக போயிடும் சார்.
எல்லாமே நம்ம அலர்ட் பண்ணியிருக்கோம். கிடைச்ச டீட்டெயிலை வச்சு வெஹிக்கிள் அலர்ட் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக பிடிச்சிடலாம்.
கொள்ளையர்கள் காரில் நீண்ட தூரம் பயணம் செய்ய வாய்ப்பில்லை என தனிப்படை போலீசார் கூறியுள்ளனர். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சாலையில் ஆங்காங்கே சோதனை செய்வதால் அவர்கள் சாலையில் போக வாய்ப்பில்லை என்றும் ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் தப்பித்துச் செல்ல வாய்ப்பு இருப்பதால் அந்த வழிகளில் சோதனை நடத்தி வருவதாக கூறியுள்ளனர். மேலும் அவர்கள் இன்னும் தமிழ்நாட்டை தாண்டவில்லை என்றும் இங்கேதான் பதுங்கியிருக்கிறார்கள் என்றும் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் மீஞ்சூர் வண்டலூர் நெடுஞ்சாலை டோல்கேட் மற்றும் செங்குன்றம் டோல்கேட் பகுதிகளில் போலீசார் கண்காணித்து வருவதாக காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்து உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.